Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Karthika Ramkumar. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தி அண்ட் ஹாப்பியாக ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். சரி வாங்க இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். காலையிலே வெளில நான் எழுந்தாச்சு. ஸோ எழுந்ததுக்கப்புறமா ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு வாசல் தெளித்து கோலெல்லாம் போட்டாச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து ஹஸ்பண்ட் வந்து காலையில் வந்து மாலை போட போகிறாங்க. நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா பங்குனி உத்திரம் அப்படி இல்லைன்னா வந்து தைப்பூசத்துக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து மாலை போடுவாங்க. பட் இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு தான் ஹஸ்பண்ட் வந்து சென்னையிலேருந்து கோர்ஸ் முடிச்சு வந்திருந்தாங்க, ட்ரைனிங் முடிச்சுட்டு. ஸோ அதனால் வந்து எங்களால் இந்த இயர் தைப்பூசத்துக்கு போட முடியல. பட் இருந்தாலும் போடணுமே அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே போட்டுருவாங்க. அதுவும் இல்லாமல் த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து தள்ளி போயிட்டே இருந்தது. ஸோ இப்போது அப்போ அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த இயர் வந்து கம்பல்சரி போட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து இந்த வருஷம் பங்குனி உத்திரத்துக்கு வந்து போட்டிருக்காங்க. நானும் ஹஸ்பண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ கோவிலுக்கு போயிட்டு மாலையெல்லாம் போட்டுட்டு வந்துட்டோம். பக்கத்தில் இருக்க murugan கோவிலுக்கு தான் போனோம். நம்ம கேம்புக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா murugan கோவில் இருக்குது. அதனால வந்துட்டு அங்கேயே வந்து ஐயர்கிட்ட சொல்லி நாங்கள் வந்து மாலை போட்டுக்கிட்டோம். ஹஸ்பண்ட் மட்டும் போட்டிருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா கூட இங்கேருந்து வந்து நடந்து கூட வந்து விரதம் மட்டும் இருந்து கூட நடந்து போகிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கையோடு வந்து பார்த்திங்கன்னா ஸோ நான் வந்து காலையில் நானும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே வந்துட்டு விரதம் தான் உத்திரம் வரைக்கும். அதனால் வந்துட்டு காலையில் நான் வந்து ஒரு டீ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப பசியாக இருந்ததுனால ஒரு பிஸ்கட் பேக்கெட் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து குக்கிங் ஒர்க்கில் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த இட்லி மாவு தோசை மாவு வந்து தீர்ந்துருந்தது. ஸோ அதையும் கையோடு வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளுந்து வந்து ரீஃபில் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து உளுந்து அரிசி தேவையான அளவுக்கு நம்ம வந்து ஊற போட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா என்ன ரேஷியோவில் ஊற போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக நான் வந்து ஒரு vlog வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னு செக் அவுட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து சும்மா மேனுவலாக மட்டும் நான் வந்து காட்டுறேன். ஒன்றரை டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு, டீஸ்பூனாக இருந்ததுன்னா மூணு ஸ்பூன் எடுத்துக்கலாம், டேபிள் ஸ்பூனாக இருந்ததுன்னா ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து ஊற போட்டுடலாம். இதெல்லாம் ஊறிட்டு இருக்கட்டும். சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஊற போட்டு முடிச்சதுக்கப்புறமா அடுத்து வந்து மதியானம் லன்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா வந்து ரெண்டு பேருமே காலையில் விரதம் இருக்கும் அப்படிங்கிறதுனால மத்தியானம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்து பசி எடுத்துரும் இல்லையா? அதனால வந்துட்டு அடுத்தடுத்து வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதுவும் இல்லாமல் நம்ம வந்து வீட்டில் தான் இருக்கோம் அப்படிங்கிறதுனால பெருசாக நமக்கு பசி தெரியாது. நம்ம வேலை இருந்ததுன்னா கூட பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கலாம். பட் ஹஸ்பண்ட் வந்து வெளியே டியூட்டி பார்க்குறாங்க இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கு பசிக்குங்கிறதுக்காக சீக்கிரமே வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். காலையில் வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அந்த பூ வாங்கினது, சுடம்பத்தி, பழம் இதெல்லாம் வாங்கினதில் கொஞ்சம் வந்து பேலன்ஸ் இருந்தது. அதை வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணி நான் வந்து உண்டியலில் வந்து எப்பவும் போல் சேவிங்ஸாக நான் வந்து எடுத்து வச்சிடுறேன்.
இப்போ வந்து இட்லி மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஊற போட்டுட்ருக்கேன். நான் இன்றைக்கி வந்து ரேஷியோ என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஏழு டம்ளர் அளவுக்கு ரேசன் அரிசி, ஒரு டம்ளர் அளவுக்கு சாப்பாடு அரிசி, நம்ம நார்மலாக சாதம் சாப்பிடுவோம் இல்லையா அந்த அரிசி, கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா கல்லுப்பு போட்டு களைஞ்சிட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ லஞ்சுக்கு தேவையான விஷயமெல்லாம் நம்ம பார்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். புளி வந்து ஃபஸ்ட் வந்து ஊற போட்டுட்டேன். இன்றைக்கி வந்து நான் பிளான் பண்ணது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு பருப்பு வந்து கடைஞ்சி தாளிச்சிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக ரசம், அப்புறம் வந்து கேரட் பீன்ஸ், அப்புறம் கொஞ்சமாக பட்டாணி முட்டைக்கோஸ் இதெல்லாம் போட்டு பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சு வச்சுருந்தேன். ஸோ அதுக்கான வேலைகளை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தீபம் வந்து காலையில் போட்டது எரிஞ்சிட்டே இருந்தது. டைம் வந்து டுவெல் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம தீபம் வந்து மலையேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தீபத்தை வந்து இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே லஞ்ச் ஒர்க் வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே தான் இருக்கேன். கேரட் வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எப்பவும் பட்டாணி வந்து ஊற வச்சு தான் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். ஸோ அதையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து இன்றைக்கி வந்து சிம்பிளான ஒரு பொரியல் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து அப்படியே வந்து இன்னும் தலை கூட சீவலை, ஏன்னா டைம் வந்து டுவெல் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. ஹஸ்பண்ட் வந்து கரெக்டாக ஒன் டு ஒன் தேர்ட்டிக்குள்ளே லஞ்சுக்கு வந்துடுவாங்க. ஸோ பசிக்கும் இல்லையா, அதனால் வந்துட்டு நம்ம லஞ்செல்லாம் முடிச்சுட்டு நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை வந்து அப்படியே கடகடன்னு வந்து பார்த்துட்ருக்கேன். காய்கறியெல்லாம் குட்டி குட்டியாக நறுக்கினதுக்கப்புறமா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன கட்டர் இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து முட்டைக்கோசு ஃபுல்லாக நான் வந்து திருகி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி சீச்சு செய்யும்போது நல்லா பொடுசாக கிடைக்கும் முட்டைக்கோஸ், நமக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸோட டேஸ்ட் வந்து யாருக்குமே பிடிக்காது. தனியாக செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி வந்து கேரட் பீன்ஸ் கூட சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா எப்படியோ உள்ளே போயிடும். இப்போ வந்து நம்ம நறுக்கின காய்கறிகள் எல்லாத்தையும் கழுவுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் நான் வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போ பொரியலுக்கும் பருப்பு தாளிக்கிறதுக்கும் தேவையான வெங்காயத்தை நம்ம கட் பண்ணிக்கலாம். வெங்காயம், வரமிளகாய், அதுக்கப்புறம் நமக்கு வந்து தாளிக்கிறதுக்கு நமக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் எடுத்து பக்கத்தில் வச்சுட்டு நம்ம வந்து அடுத்து ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம குழம்புக்கு தேவையான வெங்காயம் எல்லாம் கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கலாம். பேன் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். இதுவும் நல்லா பொரியட்டும். லைட்டாக ஒரு மூடி போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த பருப்பு வந்து அவ்வளோக்கு காரசாரமாக இருக்காது இல்லையா, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் காரமாக தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வரமிளகாய் நான் வந்து கிள்ளி சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து காய்கறி எல்லாமே நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அந்த காய் எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்ச பச்சை பட்டாணி நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ப பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து நம்ம வந்து அப்படியே காய வச்சு வாங்குறதில்ல, நம்ம வந்து அந்த பயிராகவே நமக்கு வந்து கிடைக்கும் இல்லையா. எனக்கு வந்து இந்த டைம் அது மாதிரி கிடைச்சிது சந்தையில். ஸோ அதனால் அது மாதிரி வாங்கிக்கிட்டேன். இப்போ வந்து அந்த சின்ன பேனில் வந்து அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு பெரிய பேனுக்கு நான் வந்து மாற்றிட்டேன். மாற்றிட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முட்டைக்கோஸ் சாப்பிட்டா எனக்கு வந்து கேஸ் ஃபார்ம் ஆகும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளைப்பூடு சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பூடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தாளிக்கிற டைமில் ஒரு அஞ்சாறு பல் பூண்டு வந்து நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். ஸோ அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி, மூணு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நமக்கு காய் வேகணும் அப்படின்னா ஒரு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா காய் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு பொரியல். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம நல்லா தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் வதக்குனா போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து ரசத்துக்கு வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து வெந்துட்டுருக்கு குக்கரில்.
இன்னும் வந்து ஹஸ்பண்ட் வந்து மாலை போட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளான மெனு தான் இருக்கும். அதே டைம் வந்து பார்த்திங்கன்னா வெஜ் மெனு தான் இருக்கும் நம்ம வீட்டில். ரசம் வந்து தாளித்து விட்டுடலாம். இப்போ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பருப்புக்குமே வந்து தாளிப்பு போட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான பருப்பு வந்து ரெடி. நமக்கு வந்து ஃபைனலாக வந்துட்டு கொஞ்சமாக மல்லித்தழை மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக வாசனையாக வந்து ரெடி ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பருப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ரசம் வந்து தாளித்து விட்டாச்சு. பொரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரட், பீன்ஸ், பட்டாணி இதெல்லாம் போட்டு நல்லா பொரியல் சூப்பராக வந்து செஞ்சாச்சு. லஞ்ச் வந்து ரெடி. லஞ்செல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தூங்கலாம் இல்லை. ஸோ கொஞ்ச நேரம் உட்காந்து டிவி தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து செகண்ட் நம்ம காலையில் ஒரு டைம் ஈவினிங் ஒரு டைம் குளிச்சுட்டு தான் நம்ம வந்து சமைக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் லோட் பண்ணுறேன். ஏன்னா எனக்கு காலையில் வந்துட்டு நாங்கள் கோயிலுக்கு கிளம்புற ஹரிபரியில் இருந்ததுனால நான் வந்து காலையில் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் லோட் பண்ண மறந்துட்டேன். அதனால் வந்துட்டு ஈவினிங் வந்து ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு முன்னாடி நான் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு வந்து லோட் பண்ணிடுறேன். இது வந்து லோட் ஆகிட்டு இருக்கிறதுக்குள்ளே நான் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன் அப்படின்னா சாமி கும்பிட்டுட்டு நைட்டு கூட நம்ம உள்பக்கம் கொடியிலே போட்டோம் அப்படின்னா காலையிலக்குள்ளே நல்லா காஞ்சிரும். ஏன்னா நம்ம மிஷினில் தான் போடுறோம் இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு சீக்கிரம் வந்து ட்ரை ஆயிரும். தேவையான அளவுக்கு நான் வந்து லிக்யூட் வந்து ஊற்றிருக்கேன். ஸோ இது வந்து ஓரளவுக்கு நல்லா இது வேலையை பார்த்துட்டு இருக்கட்டும். நம்ம போயிட்டு நம்ம வேலையை பார்க்கலாம். ட்ரெஸ்ஸஸ்லாம் முடிச்சதுக்கப்புறமா நான் அடுத்து வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா சாமி கும்பிட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்து வந்து மாவாட்ட வேண்டிய வேலை இருக்குது. ஏன்னா காலையில் வந்துட்டு நம்ம அரிசி உளுந்தெல்லாம் ஊற போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ நான் அந்த வேலை இருக்குது. இப்போ வந்து மிஷின் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு நம்ம போயிட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம். இப்போ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தாச்சு. ஸோ சாமியும் கும்பிட்டுட்டோம். ஹஸ்பண்ட் வந்து கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் வந்துட்டாங்க. ஏன்னா வந்து அவங்களும் ஈவினிங் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து அவங்க வந்து ஆஃபீஸ் ஒரு ஒன் ஹவர் போயிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான். இப்போ ஃபஸ்ட்டு வந்து உளுந்தரிசியில் நம்ம போட்டு ஆட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அஸ் யூஷுவல் இது எப்பவும் போல தான். என்ன உளுந்து வந்து கொஞ்சம் நல்லா பொங்கி வரணும் அப்படிங்கிறதுக்காக ஆட்டும்போது கொஞ்சமாக வந்து ஐஸ் கட்டி மட்டும் நான் வந்து போட்டு வந்து ஆட்டுவேன். நான் எப்போவுமே இந்த மாதிரி பெரிய பட்டெல்லாம் போடவே மாட்டேன். சின்னதாக சந்தனம் குங்குமம் வச்சுக்குவேன். பட் ஹஸ்பண்ட் வந்து சத்தம் போட்டாங்க, நான் மாலை போட்டு கோயிலுக்கு போயிட்டு வர வரைக்குமாவது வந்து பெருசாக போடு, யார் கிண்டல் பண்ணால் என்ன, நம்ம சாமிக்காக போடுறோம்ல, நீ ஏன் அதெல்லாம் பெருசு பண்ணுற அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே கரெக்டு தானே, நம்ம சாமிக்காக பண்ணும்போது அவங்க கிண்டல் பண்ணுவாங்க இவங்க கிண்டல் பண்ணுவாங்கன்னு நம்ம ஃபீல் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு நம்ம நம்ம பண்ணுறதை பண்ணிகிட்டே இருப்போம், நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருப்போம்.
இப்போ மாவெல்லாம் ஆட்டி முடிச்சதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து டின்னர் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். கையோட நான் அடுத்த ஒர்க் இருக்கும். நைட்டு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதம் தான் வந்து செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா வந்து உளுந்து மாவு வந்து இப்போ தான் ஆட்டுறேன் அப்படிங்கிறதுனால இன்னும் இதுக்கு மேலே ஆட்டி செஞ்சோம் அப்படின்னாலும் அவ்வளோக்கா டேஸ்ட் நல்லா இருக்காது, புளிக்க வைக்காமல் செஞ்சோம் அப்படின்னா. ஸோ மாவு வந்து ஆடிட்டு இருக்கட்டும். ஹஸ்பண்ட் வந்து ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் வந்து டீ வந்து போட்டுட்ருக்கேன். ஏன்னா எனக்கு கரெக்டாக ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. ஸோ என்ன இப்போ அவங்க ஆஃபீஸ் போனாங்க அப்படின்னா ஒரு ஒன் ஹவர் கழிச்சு தான் வருவாங்க. நைட்டு டின்னருக்கு தான் அவங்க வந்து டின்னர் சாப்பிட்டுட்டு இலை எடுத்ததுக்கப்புறமா தான் நானும் அம்மா வீட்டில் எல்லாருமே நாங்கள் வந்து சாப்பிடுவோம். அதனால் அப்பப்போ வந்து கொஞ்சம் டீ காஃபி இந்த மாதிரி ஏதாவது வந்து உள்ளே போயிட்டே தான் இருக்கும். எனக்கும் ஹஸ்பண்டுக்கு மட்டும் வந்து டீ போட்டுட்டு ஸோ நான் கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட உட்காந்து டிவி ஏதாவது பார்த்துட்ருப்பேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த டின்னர் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் கிச்சன் க்ளீனிங் அப்படியே ரொட்டீன் வந்து போயிட்டே இருக்கும். இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் மறக்காமல் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு பேசலாம். Thanks for வாட்சிங். பை கார்த்திகா.